மங்கோலிய மாடல் அழகி அல்தான் துயா ஷாரிபுவை கொன்று சடலத்தை சிதைத்து விடுமாறு உயர் அதிகாரிகள் உத்தரவிட்டதாக கூறப்படுவது குறித்து மலேசிய அரசாங்கம் விசாரிக்க வேண்டுமென அப்பெண்ணின் குடும்பத்தார் வலியுறுத்தியுள்ளனர். முன்னாள் தலைமை இன்ஸ்பெக்டர் அசிலா ஹட்ரி கடந்த அக்டோபரில் தாக்கல் செய்த அபிடவிட் சத்திய பிரமாண வாக்குமூலத்தில் அக்குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். தனக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையை எதிர்த்து புத்ராஜெயா கூட்டரசு நீதிமன்றத்தில் அசிலா அம்மனுவை தாக்கல் செய்திருந்தார். அசிலாவின் அம்மனு நீதிமன்ற பதிவு குறிப்பில் இடம்பெற்றுள்ளது. அல்தான் தூயா கொலையில் அரசாங்க உயர் அதிகாரிகள் சம்பந்தப்பட்டிருப்பதாக அசிலா அதில் கூறியுள்ள குற்றச்சாட்டை தேசிய சட்டத்துறை அலுவலகம் ஆட்சேபிக்கவில்லை. அக்குற்றச்சாட்டு கடுமையானதாகும். அரச மலேசிய போலீஸ் படையின் நெறிமுறைக்கு நேரடி சவால் விடுவதாகும். எனவே இதில் எதையும் மூடி மறைக்காமல் அரசாங்கம் விசாரணை நடத்திட வேண்டுமென அல்தான் தூயா குடும்ப வழக்கறிஞர் சங்கீத் கவுர் டியோ கூறினார். இது குறித்து கடந்த அக்டோபரிலேயே உள்துறை அமைச்சருக்கு அதிகாரப்பூர்வ கடிதம் அனுப்பினோம். அதன் நகலை பிரதமருக்கும் தேசிய சட்டத்துறை தலைவருக்கும் அனுப்பி வைத்துவிட்டோம். ஆனால் இன்று வரை எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை என்றார் அவர். பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்னர் நாட்டையே உலுக்கிய அல்தான் தூயா படுகொலை வழக்கில் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்ட அசிலாவுக்கு மரண தண்டனையை கூட்டரசு நீதிமன்றம் ஆயுள் தண்டனையாக குறைத்து நாற்பது ஆண்டுகள் சிறை தண்டனையும் பனிரெண்டு பிரம்படிகளும் விதித்தது. அசிலாவின் மரண தண்டனை ஆயுள் தண்டனையாக குறைக்கப்படுவதை மனிதநேய அடிப்படையில் தானும் ஆதரிப்பதாக அல்தான் தூயாவின் தந்தை டாக்டர் ஷரீபு நீதிமன்றத்திடம் தெரிவித்திருந்தது இங்கு குறிப்பிடத்தக்கது. வீட்டுக்காவல் உத்தரவு தொடர்பில் டத்தோஸ்ரீ நஜீப் துன் ரசாக்கிற்கு ஆதரவாக புத்ராஜெயாவில் திங்கட்கிழமை நடத்தவிருந்த பேரணியை அம்னோ ரத்து செய்துள்ளது. அரச மன்னிப்பு விஷயத்தில் முறையான வழிமுறைகளை பின்பற்றுமாறு மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் நேற்று அறிக்கை வெளியிட்டதை மதித்து தாங்கள் அம்முடிவுக்கு வந்துள்ளதாக அம்னோ பொதுச் செயலாளர் Dato doctor Ashraf Wajdi Dusuki தெரிவித்தார். அம்னோ ஒருபோதும் கூட்டரசு அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக செயல்படாது. எனவே மாமன்னரின் அறிக்கையை ஏற்றும் தேசிய போலீஸ் படை தலைவரின் அறிவுரையை மதித்தும் ஜனவரி ஆறு பேரணியை தொடருவதில்லை என முடிவு செய்யப்பட்டதாக அஷ்ராப் சொன்னார். முன்னதாக இஸ்தானா நெகாரா வெளியிட்ட அறிக்கையில் அரச மன்னிப்பு வழங்கவோ தண்டனையை குறைக்கவோ மாமன்னருக்கு இருக்கும் அதிகாரத்தை அனைவரும் மதிக்க வேண்டும் என்றும் சிறை கைதிகள் அதற்கு அரச மன்னிப்பு வாரியத்திடம் முறைப்படி விண்ணப்பிக்க வேண்டுமே தவிர மற்ற வழிகளில் அல்ல என்றும் சுட்டிக்காட்டியிருந்தது. பின்னர் ஐஜிபி தான்ஸ்ரீ ரசாருடின் உசேன் அரண்மனையின் உத்தரவை மதித்து யாரும் திங்கட்கிழமை அப்பேரணியில் பங்கேற்க வேண்டாம் என கேட்டுக்கொண்டிருந்தார். இருநூறு பேருந்துகளில் அம்னோ மற்றும் பாஸ் கட்சி ஆதரவாளர்கள் புத்ராஜெயாவுக்கு படையெடுக்க திட்டமிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
எஸ்ஆர்சி வழக்கில் தனது எஞ்சிய சிறைக்காலத்தை வீட்டுக்காவலில் கழிக்க முன்னாள் பேரரசர் கூடுதல் உத்தரவு பிறப்பித்திருப்பதாகவும் அதனை அமல்படுத்த அரசாங்கத்தை நீதிமன்றம் கட்டாயப்படுத்த வேண்டும் என்றும் நஜீப் வழக்கு தொடுத்திருந்தார். அதனை உச்ச நீதிமன்றம் தள்ளுபடி செய்த நிலையில் அதனை எதிர்த்து நஜீப் செய்த மேல்முறையீடுதான் திங்கட்கிழமை வரவிருக்கிறது.
மலேசியாவில் முதல் முறையாக என்ரிகோஸ் நிறுவனம் மாட்டுப் பொங்கல் விழாவை பெரிதளவில் கொண்டாடவிருக்கின்றது. கிராம சூழலுடன் மாட்டு வண்டி கண்காட்சி, பாரம்பரிய விளையாட்டுகள், ஜல்லிக்கட்டு கண்காட்சி உள்ளிட்ட பல நிகழ்ச்சிகளை நடத்தப்பட உள்ளன. இந்த சிறப்பான விழாவில் கலந்து கொண்டு பொங்கல் திருநாளை அனுபவிக்க உங்கள் அனைவரையும் என்ரிகோஸ் அழைக்கிறது. இந்த விழாவில் கலந்து கொள்ள W W W dot Enrico dot com dot my என்ற அகப்பக்கத்தை நாடுங்கள் அல்லது பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு ஐந்து ஐந்து இரண்டு இரண்டு எட்டு நான்கு ஐந்து என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
Becoming Hannah a personal journey என்ற புத்தகத்திற்கு எதிராக நூற்று ஐம்பத்தி ஏழு போலீஸ் புகார்கள் பெறப்பட்டிருப்பதால் இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹன்னா யோவிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவ்விவகாரத்தில் இதுவரை நாற்பத்தைந்து பேரது வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கோலாலம்பூர் போலீஸ் துணைத் தலைவர் அஸ்ரி அக்மார் ஆயூப் தெரிவித்தார். போலீஸ் புகாரை செய்துள்ள சில அரசு சார்பற்ற அமைப்புகள் தேசிய பாதுகாப்பு கருதி ஹனாயோவின் அப்புத்தகத்தை தடை செய்யுமாறு உள்துறை அமைச்சை வலியுறுத்தியுள்ளன. மலேசியாவை கிறிஸ்துவ நாடாக மாற்றும் முயற்சியின் ஒரு பகுதியே அந்த புத்தக வெளியீடு என கூறி பல்வேறு அவதூறு வீடியோக்கள் பரவி வருவதாக ஹனாயோவும் போலீஸ் புகார் செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. மலேசியாவை கிறிஸ்துவ நாடாக தாம் மாற்ற முயல்வதாக தேசிய போலீஸ் படை முன்னாள் தலைவர் தான் ஸ்ரீ மூசா ஹசான் அவதூறு பரப்பியதாக ஹனா தொடுத்த வழக்கை முன்னதாக உயர் நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. அம்முடிவை எதிர்த்து சிகாம்பு நாடாளுமன்ற உறுப்பினருமான அவர் மேல்முறையீடு செய்யவுள்ளார். மருத்துவ ஆலோசனை, வார்டில் தங்குவது, சேவை கட்டணம் ஆகியவற்றுக்கு கணிசமான கட்டண உயர்வை மலாயா பல்கலைக்கழக மருத்துவ மையம் அறிவித்துள்ளது. நடப்பில் உள்ளதை விட மும்மடங்கு அதிகமான புதிய கட்டண விகிதம் ஜனவரி ஒன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. மருத்துவ பொருட்கள் மற்றும் உபகரணங்களின் விலைகள் அதிகரித்து வருவதே கட்டண உயர்வுக்கு காரணம் என அறிக்கை ஒன்றில் அது விளக்கியது. அவ்வகையில் பொது கிளினிக் மருத்துவர்களை பார்க்கும் கட்டணம் ஐந்து ரிங்கிட்டிலிருந்து பதினைந்து ரிங்கிட்டாக உயர்ந்துள்ளது. மருத்துவ நிபுணர்களின் ஆலோசக கட்டணம் முப்பது ரிங்கிட்டிலிருந்து எண்பது ரிங்கிட்டாக உயர்ந்துள்ளது. பெரியவர்கள் தனி வார்டில் தங்குவதற்கான கட்டணம் நூற்று இருபது ரிங்கிட்டிலிருந்து முன்னூறு ரிங்கிட்டுக்கு உயர்ந்துள்ளது. மற்ற புதிய கட்டண விகிதங்கள் முறையே குழந்தைகளை வார்டில் சேர்க்க இருநூற்று எழுபது ரிங்கிட், பெரியவர்களுக்கான அவசர சிகிச்சை பிரிவு கட்டணம் ஐநூறு ரிங்கிட், குழந்தைகளுக்கான அவசர சிகிச்சை பிரிவுக்கு அறுநூற்று ஐம்பது ரிங்கிட் மற்றும் பிரசவ வார்டில் சேர்க்க எழுநூறு ரிங்கிட் ஆகும். அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் வசதிகளை வழங்கும் அதே வேளையில் தனியார் மருத்துவமனைகளை விட தாங்கள் விதிக்கும் கட்டணம் இன்னும் குறைவாகவே உள்ளதாக யூனிவர்சிட்டி ஹாஸ்பிட்டல் என பரவலாக அழைக்கப்படும் அம்மருத்துவ மையம் கூறியது.
லாபத்தை அதிகரிக்கும் நோக்கில் கட்டணம் உயர்த்தப்படவில்லை, மாறாக நோயாளிகளுக்கான நீடித்த சேவையை உறுதி செய்யவே என அம்மையம் மேலும் கூறியது. பினாங்கு ஜார்ஜ் டவுன் மாநகரின் பரபரப்பான பகுதிகளில் வாகனங்களை நிறுத்தி வைக்கும் அதிகபட்ச நேரமாக இரண்டு மணி நேரம் வரையறுக்கப்பட்டுள்ளது. நெரிசலை குறைக்கவும் வாகன நிறுத்துமிட வசதி எல்லோருக்கும் நியாயமாக கிடைப்பதை உறுதி செய்யவும் இவ்வாண்டு பிற்பகுதியில் அது அமலுக்கு வரும். அதற்கு முன்பாக சில முக்கிய சாலைகளில் அது சோதனை செய்து பார்க்கப்படும் என பினாங்கு மாநகர மேயர் ராஜேந்திரன் அந்தோனி தெரிவித்தார். பினாங்கு தீவில் வாகன நிறுத்துமிட கட்டணங்கள் வரும் மார்ச் தொடங்கி ஐம்பது விழுக்காடு உயரவிருக்கும் நிலையில் இப்புதிய இரண்டு மணி நேர கட்டுப்பாடு அமலுக்கு வருகிறது. இது தவிர மாநகரின் முக்கிய சாலைகளில் சரக்குகளை ஏற்றவும் இறக்கவும் நேர கட்டுப்பாடு விதிக்கப்பட உள்ளது. அதோடு சாலையோரங்களில் வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்படுவதால் ஏற்படும் நெரிசலை குறைக்க ஒட்டுமொத்த பினாங்கு மருத்துவமனை வளாகத்துக்கும் சிறப்பு ஷட்டல் பேருந்து சேவை வழங்கப்படும். டபுள் பார்க்கிங் பிரச்சினையால் ஏற்படும் நெரிசலை சீராக்க முழு நேர பணியாளர்களும் நியமிக்கப்படுவர் என்றார் அவர். மக்கள் போக்குவரத்து விதிமுறைகளை பின்பற்றினாலேயே பாதி நெரிசல் குறைந்துவிடும் என ராஜேந்திரன் சொன்னார்.
G M Indians பெருமையுடன் வழங்கும் Kluang Indian Shopping Expo and Viral Food Festival ஒன்றிலிருந்து ஐந்து ஜனவரி வரை ஏயான் பிக் க்ளுவாங் ஜோரில். சூப்பர் சேல், சூப்பர் டிஸ்கவுண்ட். நீங்கள் கொண்டாடி மகிழ ஷாப்பிங் திருவிழா. Big sale, big discount.
திருமண தேவைகளை ஒரே இடத்தில் நிறைவேற்றும் கெட்டிமேளம் த்ரீ பாயிண்ட் ஓ திருமண எக்ஸ்போ ஜனவரி ஒன்பதாம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதி வரை ஜோஹரில் மொக்ஷா ஹால் பெர்மாஸ் ஜெயாவில் வெகு விமரிசையாக நடைபெறவுள்ளது. இந்த எக்ஸ்போவில் திருமண ஆடை, நகைகள், திருமண மண்டபங்கள், புகைப்பட கலைஞர்கள், கேட்டரிங் சேவைகள் என முப்பதுக்கும் மேற்பட்ட விற்பனையாளர்கள் உங்கள் திருமணத்திற்கான ஒவ்வொரு தேவையையும் ஒரே இடத்தில் மகா தள்ளுபடிகளில் வழங்கவிருக்கின்றனர். அது மட்டுமா, இக்கண்காட்சியில் அதிர்ஷ்ட குழுக்களும் இடம்பெறவிருக்கிறது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு ஹனிமூன் பயணம், தங்க நாணயங்கள் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்களும் வழங்கப்படும். மேலும் கெட்டி மேளம் த்ரீ பாயிண்ட் ஓ குறித்து தனித்துவமான ரீல்களை பதிவு செய்து சமூக ஊடகங்களில் பகிர்ந்து ஆயிரம் ரிங்கிட் பரிசுத் தொகையை வெல்லும் வாய்ப்பும் காத்திருக்கிறது.
இக்கண்காட்சியில் பிரபல பாடகர் சந்தேஷின் இசை நிகழ்ச்சி, குழந்தைகளுக்கான பொங்கல் பானை வரையும் ஓவிய போட்டி, ஃபேஷன் ஷோ, டீசர்ட் பேக்கிங் பயிற்சி, சேலை அழகுராணி போட்டியும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இவற்றை தவிர்த்து சிறப்பு அம்சமாக சுவாரஸ்யமான காதல் கதை கொண்ட ஜோடி ஒன்றிற்கு முற்றிலும் ஸ்பான்சர் முறையிலான ஆடம்பர திருமண ஏற்பாடுகள் வழங்கப்பட உள்ளன. இதற்காக உங்கள் காதல் கதைகளை நேரடியாக பதிவு செய்ய இக்கண்காட்சி நடைபெறும் நாள்களில் வாக் இன் பூத் சேவையும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆக இந்த அரிய வாய்ப்பை தவறவிடாதீர்கள். உங்கள் வாழ்க்கையின் முக்கிய நாளை தரமாகவும் தள்ளுபடிகளுடன் மகிழ்ச்சியாகவும் கொண்டாட கெட்டிமேளம் த்ரீ பாயிண்ட் ஓ உங்களை அன்புடன் அழைக்கிறது.